கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சங்கராபுரம் பேச்சியம்மாள் துணையோடு பையூர் என்என்கே நவனி நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை வந்து விட்டார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோ தெரியப்படுத்திக் கொண்டு மாடு கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கப்ப.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலூர் நகருக்கு அருகாமை இருக்கின்ற கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என் என் கே நவனி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக P R V group Pratap Vellaiyappa Thevar சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பிப்பவர் சிவகங்கை நகர் கே பி ஆர் தங்கராஜ் அவர்கள் அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பிக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
P R V group Pratap Vellaiyappa Thevar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்று மாடுகளுக்கு கட்டில் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் கே டி ஆர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என் என் கே நவனி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா,
பையூருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
உங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி தங்கம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி வண்டவாசி மண்ணின் மைந்தர் திரு தங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி வண்டவாசி மண்ணின் மைந்தர் திரு தங்கம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என் என் கே நவனி நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற வண்டவாசி மண்ணின் மைந்தர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி திரு தங்கம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சென்னை புகழ் தொழில் அதிபர் எஸ் எஸ் நந்தா கோனார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு சென்னை தொழில் அதிபர் எஸ் எஸ் நந்தா கோனார் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார்.
கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சங்கராபுரம்
பேச்சியம்மன் துணையோடு என் என் கே நவனி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பையூர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை போட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கு நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகட்டிட. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
ஆறு நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கொண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சங்கராபுரம்
பேச்சியம்மன் துணையோடு என் என் கே நவனி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
பையூர் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் சேர்த்து ஒன்றாக சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான வாளை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்தி இருந்த பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம நோக்காம வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் எழுபத்தி ஓராவது ஆண்டு பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு தமிழரின் பாரம்பரிய விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிவகங்கை மண்ணுதான் எங்க ஊரு, அந்த பிள்ளைவயல் காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
எந்திரிச்சுக்கோங்க. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா
இல்லை திமிர் கொண்ட காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த ஊரை காத்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் கோ காளியம்மனை போல இந்திய கொள்கையை காத்துக் கொண்டிருக்கின்ற
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக P R V group Pratap Vellaiyappa Thevar அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சென்னை தொழிலதிபர் எஸ் எஸ் நந்தா கோனார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்த ஓட்டம், நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டார்.
அதுதான் வந்த மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கிறது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்தினார் அந்த பிள்ளைவயல் காளியம்மன் கோவில் திடலிலே காளையும் துடி துடிக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
அந்த கீழையூர் தனபால் தேவரவரது கோச்சடையான் காளைக்கு பெருமை சேர்த்திடமா? இல்லை பையூர் என்என்கே நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா கீழையூர் தனபால் தேவரவரது கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சங்கராபுரம் பேச்சியம்மன் துணையோடு பையூர் என்எம்கே நவனி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்பா.
நாடு போற்ற நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவர்களை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்று என்று புதுமையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
தழும்புகளால் கோர்த்த தோள்களால் போர்த்திய வேட்டியில் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்டார் நாயகன் நம் தமிழர். ஒரு நொடி கரணம் தவறினால் திமில் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவர் அறிந்து திமிலின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை வடிதவன அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். இள வாங்கி கொம்புதன் மாறிறங்கு வேளையிலே கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் காக்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். வீரன் ஏற்கும் சபதம் மரணம் ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டுமென நம் தமிழனின் வீரம் புகழ் பாட வேண்டும். வீர தமிழன் நம் தமிழனா பார்முடக்கம் செவி கேட்டு மெய்சில் இருக்க வேண்டும். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டம் அந்த கீழையூருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமை பையூர் என்எம்கே நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தானோ
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவரவரது கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
அந்த மதுரை மாவட்டம் கீழையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பையூர் என்எம்கே நவனி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு காளையா, கட்டுடல் வேடியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வென்ற வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அண்ணே கீழே உட்காந்துக்கோங்க, அண்ணே கீழே உட்காந்துக்கோங்க, தனுஷியாடிய சிறுமையாளர் கீழே உட்காந்துக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, இரண்டு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கீழையூர் தனபால் தேவரவரது கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசுதனை பெறுவதற்கு ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கை காயென பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவரவரது கோச்சடையான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நேரங்கள் நெருங்கி பால் லாஸ்ட் பார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடிக்கின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
அன்னை காயம்னா மசேஜ் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற கீழையூர் தனபால் தேவர் அவரது கோச்சடையான் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. யார் அவர் யார் பண்ணக்கூடாது மாட்டுக்காரன். அண்ணே பஸ் ஏறி கூட்டம் பண்ணாதீங்க.